வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் பல நாட்களாக தேங்கியிருக்கும் குப்பைகளை அகற்றக்கோரி அப்பகுதி மக்கள் நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். குடியாத்தம் நகராட்சியின் பிரதான பகுதியான தங்கம் நகர் பகுதி நுழைவாயிலின் அருகே பல நாட்களாக குப்பைகளை அகற்றாமல் உள்ளதால் அவ்வழியாக செல்லும் அனைவருக்கும் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. இது தொடர்பாக பலமுறை மனு அளித்தும் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காததால் விரக்தியடைந்த அப்பகுதி மக்கள் தங்கம் நகர் சாலையில் மூக்கையும் வாயினையும் மூடிக்கொண்டு நூதன முறையில் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்தனர்.